Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலிருந்து 24ஆம் வசனம் வரை வாசிக்கிறேன், கேட்போம். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாக இருக்கிறது. ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கின்றன. அவை யாவன: விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டங்கள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். எப்படி ஒரு மனுஷனை கடவுள் பாவத்தில் இருக்கிற மனுஷனை ரட்சித்து அப்புறம் அவனை மாற்றுகிறார், கிருபை அவனை மாற்றுகிறது, வனைகிறது, உருவாக்குகிறது என்பதை குறித்த டீட்டெயில்டு பகுதி இது. ஒரு ஆழமான நிரந்தரமான மாற்றத்தை அவனுக்குள்ளே எப்படி உண்டு பண்ணுகிறது கர்த்தருடைய கிருபை. அதுதான் ஒரு கிறிஸ்தவன்றா என்ன? மாற்றத்துக்கு தேவையான, அவன் மாறுவதற்கு தேவையான சகல ஆதாரங்களையும் அவன் பெற்றிருக்கிறான். அவன் இதுக்கு மேலே ஒருத்தனுக்கு தர முடியாதுங்கிற அளவுக்கு கர்த்தர் ஒரு கிறிஸ்தவ விசுவாசிக்கு அவன் மாறுவதற்கு அவனுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் கொடுத்துட்டார். ஆகவே மாறாமல் இருந்தால் நம்ம அதை வச்சு ஒன்றும் பண்ணலன்னு அர்த்தம், அதை கண்டுக்கவே இல்லைன்னு அர்த்தம். மாறுவதற்கு நமக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ ஒரு கிறிஸ்தவனுடைய அடையாளம் என்னன்னு முதல்ல சொல்லிடுறேன். ஒரு கிறிஸ்தவனுடைய அடையாளம் என்ன? ஒரு கிறிஸ்தவன்கிட்ட என்ன விசேஷமாக இருக்குது? அவன் என்ன சர்ச்சில் மெம்பர்ஷிப் வாங்கிட்டாங்க, அது அடையாளம் கிடையாது. பேர் சாமுவேல் அப்படின்னு இருக்குது, அதல்ல கிறிஸ்தவனுக்கு அடையாளம். கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருக்கிற அது இல்லை கிறிஸ்தவனுக்கு அடையாளம். கிறிஸ்தவ பாட்டெல்லாம் தெரியுது நல்லா, அது இல்லை அடையாளம். கோயிலுக்கு போகிறான், அது இல்லை அடையாளம். பைபிள் வாசிக்கிறான் அடையாளம் இல்லை. கிறிஸ்தவனுடைய அடையாளம் என்ன? கிறிஸ்தவனுடைய அடையாளம் என்னென்னா, கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின அந்த வல்லமை இவனுக்குள்ள வாசம் பண்ணி கொண்டு இவனுக்குள்ள வேலை செய்து கொண்டு இவனை மாற்றி கொண்டிருக்கிறது. எவருக்குமே இல்லாத ஒரு காரியம் இவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின அந்த வல்லமை இவனுக்குள்ள இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இது பவுல் நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தார் பாருங்க. ஏன்னா அவர் பயங்கரமான ஆளாக இருந்தார். ரொம்ப பரிசேயனாக இருந்து ரொம்ப கிறிஸ்துவையும் சுவிசேஷத்தையும் ரொம்ப எதிர்த்தவர், பகைத்தவர். தேடி பிடிச்சி கிறிஸ்தவ சபைகளை அழிக்கிறது தான் அவருடைய வேலை, இழுத்து மூடுறது தான் வேலை, பிரசங்கியாரை உதைக்கிறது, கொல்றது இவருடைய வேலையாக இருந்தது. அப்பேற்பட்ட துன்புறுத்துகிற ஒரு மனுஷனாக இருந்தார். அவர் இந்த கிருபையை அனுபவிச்சிருக்கிறார். எப்படி கர்த்தருடைய கிருபை அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை எடுத்து அப்படியே தலைகீழா மாற்றுது என்றது அவருக்கு தெரியும். அப்படி இருந்தவர் உலகத்திலேயே கிறிஸ்தவத்தை துன்புறுத்தின மகா பெரிய ஒரு பெர்சிக்யூட்டராக இருந்தவர் கிறிஸ்தவத்தை உலகம் முழுத பிரசங்கம் பண்ணுற பிரசங்கியார் ஆயிட்டார். இந்த கிறிஸ்து தான் ஆண்டவர்னு பிரசங்கம் பண்ணுற பிரசங்கியாராக ஆயிட்டார். இப்போ அவருக்கு நல்லா தெரியும். அவர் பல இடங்களில் இதை பற்றி பேசுகிறார் பாருங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், எபேசியர் 1:19 ஜெபம் பண்ணுறார். விசுவாசிகளுக்காக ஜெபம் பண்ணுறார். எப்படி ஜெபம் பண்ணுறார் பாருங்க. தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படி. பார்த்தீங்களா என்னத்தை பற்றி பேசுகிறாருன்னு? கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி ஜெபம் இப்படி பண்ணுறாரு. கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த, அதாவது அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பிறப்ப அந்த வல்லமை அவரை என்ன பண்ணிச்சோ அந்த வல்லமை தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் என்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசம் உள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார். ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். கிறிஸ்துவ மரித்தோரிலிருந்து எழுப்புற போது அந்த வல்லமை வந்து அவரை என்ன பண்ணிச்சோ அதே வல்லமை இப்பொழுது விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கப்படுகிறது. நம்மிடத்திலே அந்த வல்லமை வேலை செய்துன்றாரு. ஆனால் என்ன ஒன்று, விசுவாசிகளுக்கு இது புரியவே இல்லை. கிறிஸ்தவனா என்னன்னு புரியலைங்கிறாரு. அதுக்காக ஜெபம் பண்ணுறார், ஆண்டவரே மனக்கண்களை பிரகாசிப்பிக்க பண்ணும், இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை இவங்களுக்குள்ள எப்படி வேலை செய்யுது, இயேசுவை மரித்தோர்ந்து எழுப்பின அந்த வல்லமை இவங்களுக்குள்ள செத்து கிடக்கிற காரியங்களை மாற்றி உயிரை எப்படி தருதுன்றதை இவர்கள் விசுவாசிக்கட்டும், இவர்கள் கண்டுகொள்ளட்டும்னு ஜெபம் பண்றாரு. அவர்கள் அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறார். அறிந்து கொள்ளணும்னா அந்த அறிந்து கொள்றதுன்ற வார்த்தை இங்கிலீஷில் நோ அப்படின்னு வருது இல்லையா? That you may know அப்படிங்கிறார். அறிந்து கொள்வதுன்னு வேதத்தில் வரும்போது நிறைய நேரத்தில் சும்மா ஒரு காக்னேட்டிவ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அதாவது மூளை அறிவில் படிச்சுட்டு புரிஞ்சுக்கிற ஒரு அந்த மாதிரி அறிவு இல்லை.
எக்ஸ்பீரியன்ஷியல் அண்டர்ஸ்டாண்டிங், அனுபவபூர்வமாக ஒரு காரியத்தை அறிந்து கொள்வது, அதை பற்றி தான் பேசுது. அனுபவித்து அறிந்து கொள்வது. அனுபவித்து அறிந்து கொள்றதுக்கும் கேட்டு இல்லை படித்து புரிஞ்சு கொள்றதுக்கும் வேறு வித்தியாசம் இருக்குது. நயாகரா ஃபால்ஸுக்கு சிலர் போகாமலே இருக்கலாம். டிவியில் வருது, அடிக்கடி வருது இல்லையா? இப்போ டிவி வந்து ஆஃப் பண்ணி இருக்கும்போதே பல படங்கள் போடுறாங்க, அதில் நயாகரா ஃபால்ஸ் எல்லாம் வருது. அருமையாக 8Kல போடுறான், அப்படியே சும்மா பளிச்சுன்னு இருக்குது. ரொம்ப ஜோராக இருக்குது. கண்ணு அவ்வளோ சரியாக தெரியலனா கூட இது ரொம்ப நல்லா தெரியுது, அந்த மாதிரி போடுறாங்க. அப்போ எல்லோரும் கேட்டிங்கன்னா நயாகரா ஃபால்ஸ் பார்த்துருக்கேன்னா நான் நல்லா பார்த்துருக்கேன் அப்படி. எங்கே பார்த்தா டிவிலே வருது, அடிக்கடி வருது, பார்த்துருக்காங்க. ஆனால் இன்னொருத்தன் சொல்கிறான், நான் அங்கேயே போய் அந்த சாரல் என் மேலே விழ நான் அங்கே நின்று அதை அனுபவித்து பார்த்துருக்கேன். அது எவ்வளோ பெரிய வித்தியாசம், அது வேற ஒரு அனுபவம். இவர் என்ன சொல்கிறாரு, அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையை நீ கேள்விப்பட்டிருக்கலாம், யாரோ பிரசங்கம் பண்ணதை கேள்விப்பட்டிருக்கலாம், நீ அனுபவிச்சிருக்கியா, உனக்குள்ள அது வேலை செஞ்சிருக்குதா, உன்னை மாற்றிருக்கா, அனுபவபூர்வமாக உனக்கு தெரியுமான்றாரு. அப்படிப்பட்ட ஒரு அறிவு உண்டாகும்படியாக ஜெபிக்கிறார். அதை அனுபவிக்கும்படியாக தான் ஜெபிக்கிறார். அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜெபம் பண்ணல அவர். இது ஒரு ஒருத்தருக்குள்ளே வேலை செய்து அவர்கள் அதை அனுபவிக்க வேண்டும் என்று அவர் ஜெபிக்கிறார். இதில் மட்டும் இல்லை, இங்கே மட்டும் இல்லை, நிறைய இடத்துல பற்றி பாருங்க, அதை பற்றி பேசுகிறார். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரத்தில் பேசுகிறார். மறுபடியும் 10ஆம் வசனம், இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும். பார்த்தீங்களா, உயிர்த்தெழுதலின் வல்லமையை அறிகிறதற்கு மறுபடியும் அதை தான் சொல்கிறாரு. அதாவது ஜனங்க வந்து அறிந்து கொள்ள வேணுன்றாரு. நானே அதுக்காக தான் ஒரு பெருமுயற்சியில் இருக்கிறேன். அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை நான் அறிந்து கொள்ள வேணும். எப்படி அறிந்து கொள்ள வேணும்? அனுபவிச்சு அறிந்து கொள்ள வேணுன்றார். எத்தனை பேருக்கு வழங்குது நான் சொல்கிறது? பெரிய வித்தியாசம். பிரசங்கம் கேட்டு தெரிஞ்சுக்கிறது இல்லை. நிறைய பேர் இதுதான் பிரச்சனை பாருங்க. வெறும் பிரசங்கத்தை கேட்டிருக்காங்க, எல்லாம் தெரியும் அவங்களுக்கு, சர்வ ஞானிகள் அவங்க. நான் கேட்டிருக்கேன், அந்த பிரசங்கம் நான் கேட்டிருக்கேன், இந்த பிரசங்கம் எதையும் அனுபவித்து பார்த்ததே கிடையாது. பைபிளில் வந்து எந்த மாதிரி அனுபவம், என்ன மாதிரி அறிவு, அனுபவித்து அனுபவபூர்வமாக அறிகிறதை பற்றி சொல்லுது. அது அறியணுன்றது தான் என்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோளே, என்னுடைய கோலே அதுதான் அப்படிங்கிறாரு. ரோமர் 6ஆம் அதிகாரத்தில் மறுபடியும் சொல்கிறார் பாருங்க, அதை கொஞ்சம் வேறு விதத்தில் அங்கே சொல்கிறார். ரோமர் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல. மறுபடியும் பாருங்க, கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டதை பற்றி பேசுகிறார். பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும், அது மாதிரி நம்மளுக்கு நடந்திருக்கின்றார் ஒரு உயிர்த்தெழுதல், நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு. எப்படி சொல்றார் பாருங்க. அப்ப அங்க அவருக்கு நடந்தது உயிர்த்தெழுதல், லிட்டரலாக எழுந்தார் உயிரோட. நமக்குள்ள ஒரு ஆவிக்குரிய உயிர்த்தெழுதல் இன்றைக்கு நடக்குது அப்படிங்கிறார். நமக்குள்ள அது நடக்கணும், நடந்து அதை நம்ம அறிஞ்சிக்கணும், அதை அனுபவிக்கணும் அப்படின்லாம் சொல்ல. இன்னும் நிறைய இருக்குது பாருங்க, நிறையா பேசுகிறார் அதை பற்றி. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும் இது நடக்குது, ஒரு ஒரு மனுஷனுக்குள்ள இது நடக்குதுன்று அவருக்கு நல்லா தெரிஞ்சது, விளங்குனது, எல்லாருக்கும் இது புரியணுங்கிறது தான் அவருடைய ஜபமாய் இருக்கிறது. அப்போ எந்த ஒரு மனுஷனுக்குள்ளும் இல்லாத ஒன்று விசுவாசிக்குள்ளே இருக்குது. என்னது? கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின அந்த அற்புதமான வல்லமை. மரணத்தை ஒன்றுமில்லாமலாக்கி உயிரை கொடுத்து ஒரு மனுஷனை உயிரோடு எழுப்பின அந்த வல்லமை நமக்குள்ள இருக்குது. இது கிரியை செய்து கொண்டிருக்கிறது. அப்போ நமக்குள்ள எவ்வளோ பெரிய ஒரு ஆதாரத்தை வச்சுட்டா பாருங்க. மாறுறதுக்கு சான்ஸ் இருக்கா? பெரிய அளவில் சான்ஸ் இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு வல்லமை நமக்குள்ளே வேலை செய்துட்டு இருக்குது. இதுதான் கிறிஸ்தவன். ஒருத்தன் கிறிஸ்தவை ஏற்றுக்கொண்டான் அப்படின்னா ஞானசானம் எடுத்துட்டான், இன்னும் பரலோகத்துக்கு டிக்கெட் வாங்கின மாதிரி சிலர் பேசுகிறாங்க. இல்லை, கிறிஸ்தவ விசுவாசினா வெறும் ஞானசானம் எடுத்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டான் இல்லை. கிறிஸ்தவ விசுவாசினா அவனுக்குள்ள கிறிஸ்துவ மரித்தோர்லேருந்து எழுப்பின அதே வல்லமை அவனுக்குள்ள வேலை செய்கிறது. அவன் ஒரு அற்புதமானவன். அவனுக்குள்ள ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழப்போகிறது, நிகழ வாய்ப்பு இருக்கிறது. அவன் மட்டும் அதை புரிஞ்சுக்கிட்டான்னா அந்த மாற்றங்களை அவன் அனுபவித்து பார்க்கணும் அப்படிங்கிற ரீதியில் அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டான்னா பெரிய காரியங்களை அவன் பார்க்க ஆரம்பிப்பான். சரி.